மகாபெரியவாச்சரணம். இந்த உடல், இந்த சரீரத்தை நாம் எப்படி சொல்கிறோம் என்றால் எதற்கும் உதவாத பொருள் என்று சொல்கிறோம். நம்ம சொல்லலைங்க, பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள். அதனால இது ஒரு தண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக சொல்கிறார்கள் உதவாத பொருளை தண்டமான பொருள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அப்படி தண்டமான பொருள் தான் இந்த உடல். அப்ப இதை இயக்கக்கூடிய சக்தியை கொடுத்தது யார் அப்படின்னா சிவன் தான். அப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, இத்தனை நாளாக இதை நான் தான் இயக்கி கொண்டிருக்கிறேன், இதை நான் தான் யோசிச்சு இதை கண்டுபிடிச்சு இவ்வளோ பெரிய சக்சஸ் ஆகி போயிடுச்சு, அதனால தான் இவ்வளவு நடந்துச்சு, என்னோட திறமையால தான் இவ்வளவு வளர்ந்துச்சு, எனக்கு இவ்வளோ கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு வரிசையா ஒரு பெரிய லிஸ்டே போட்டுட்டு போவாங்க. அது அனைத்திற்கும் காரணம் என்ன அப்படின்னா ஒரு ஆணவம் தாங்க. நம்மளுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, இது எல்லாம் நடக்குது அப்படின்னா அந்த இறைவனுடைய கருணை, அந்த பகவானுடைய கருணை இல்லாமல் என்னால் தான் அனைத்தும் நடக்கிறது அப்படின்னு ஏதாச்சும் ஒரு இடத்துல நான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா, அந்த நினைப்பை அகற்றுவதற்கு அவன் அழகாக சில வழிகளையும் அவன் மேற்கொள்வான். ஏன் அப்படின்னா அகங்காரம் நம்ம கிட்ட வரக்கூடாது இல்லையா? அதுவும் இந்த சரீரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம கிட்ட ஆணவம் இருக்கக்கூடாது இல்லையா? அப்ப அந்த ஆணவ எண்ணத்தை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அதுக்கு தான் நம்மளுக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. கோவிலுக்கு போனா நமஸ்காரம் செய்ய வேண்டும். எப்படி அழகா கீழே விழுந்து நெடுஞ்சான் கிடையாக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களே, அதெல்லாம் செய்யறது தான் தண்டமிடுதல் அப்படின்னு சொல்றது. இந்த தண்டமிடுதல் அப்படிங்கிறது எதற்காக இந்த தண்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சு அப்படின்னா, இந்த நமஸ்காரம் செய்யறது தண்டம் சமர்ப்பித்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த தண்டம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, ஒரு களி அல்லது கோல், ஒரு குச்சின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மரக்குச்சி. கையில ஒரு மரக்குச்சி இருக்கு, அதை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம். அதை விட்டுட்டோம்னா என்னங்க பண்ணுவோம், தடால்னு கீழே போய் விழுந்துரும். இப்ப இந்த உடல் சிவனுக்கு சொந்தமானது அப்படின்ற அந்த எண்ணத்தோடு செய்வதுதான் நமஸ்காரம். அப்ப என்ன பண்றோம், கீழே அப்படியே நெடுஞ்சான் கிடையா விழுந்து என்ன பண்ண போறோம், சர்வேஸ்வரா உன்னை சரணடைந்து விட்டேன், நீ நல்லது கெட்டதுன்னு எதை எல்லாத்தையும் நம்ம அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்படி செய்தால்தான் கருணை கடலான அந்த சர்வேஸ்வரன் நம்முடைய பாரத்தை ஏற்றுக்கிட்டு நமக்கு அருள் புரிவாராம். அப்ப அந்த பொறுப்பை பூரணமாக ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறது அடையாளம் தான் நம்ம கீழே வந்து வழங்குறோம். ஆனாலும் கொஞ்சம் பொருட்களை நம்ம வச்சுட்டா கூட, இந்த பொறுப்பு நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட கடவுள் ஏற்க மாட்டார் அப்படின்னு. இதையெல்லாம் எதற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நம்ம தான் எந்நேரம் சொல்கிறோமே மோட்சம் முக்தி அப்படின்னு சொல்றோமே. இதுக்கு அழகா பெரியவா சொல்றாரு, மோட்சம் வேணும் அப்படின்னா சர்வேஸ்வரனாகிய சிவனை வழிபட்டால் போதும் அப்படின்னு சொல்றார். எதற்காக? திரிபுராசுரர்களை சம்ஹாரம் செய்த சிவபெருமான் நம்முடைய பிழைகளையும் பொறுத்து கொள்வார்.
என்னங்க பெரிய பிழை பண்ணிட்டோம், அது ஆயிரக்கணக்காக பண்ணியிருக்கோம், அது எழுதுனா அந்த லிஸ்ட்டே பத்தாது. இந்த கர்மா அப்படிங்கிறது வந்து பெரிய பெரிய மூட்டையாக உட்காந்துருக்கிறதுக்கு அதுக்கு தான் காரணம். சரி, இப்போ தான் நான் பண்ணேன் அப்படின்னா போன பிறவி நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த நமஸ்காரம்ங்கிற ஒரு விஷயத்தையே நான் செய்யலைங்க. அது செய்யாதது ஒரு பிழை. எப்படி எனக்கு அந்த பிழை தெரிஞ்சிச்சு? அதான் இந்த தடவை எனக்கு பிறவி கொடுத்துட்டாரே கடவுள். அப்போ என்ன போச்சு, நான் போன தடவை நான் நமஸ்காரம் பண்ணிட்டேன். சரி, வரப்போகும் பிறவியில் நமஸ்காரம் செய்யாமல் இருக்க போவது அப்படிங்கிறது வந்து இரண்டாவது பிழை. அது எப்படிங்க தெரியும் நமஸ்காரம் செய்ய மாட்டோம் அப்படின்னா? இப்போ தான் நம்ம வந்து நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டோமே. அப்போ நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா என்ன அர்த்தம்? நம்முடைய குறைகளை அவன் தீர்க்க போகிறான், நமக்கு மோட்சம் தரப்போகிறான், நமக்கு பிறவி கிடையாது. அப்போ அடுத்து இனி பிறவியே இல்லை அப்படின்னா அப்போ நமஸ்காரம் நம்மளால செய்ய முடியாது இல்லையா? அப்போ ரெண்டு விஷயம் நமக்கு கவனத்தில் இருக்கணும். அப்போ போன தடவை இருக்க பிறவியில வந்து கடவுளை நம்ம நமஸ்கரிக்கல அப்படின்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. இல்லைன்னா அப்பவே நமக்கு மோட்சம் கிடைச்சிருக்கும், இந்த பிறவி நமக்கு கிடைச்சிருக்காது இல்லையா? சரி, அடுத்த பிறவியில நமஸ்காரம் மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து என்ன சொன்னோம்? இந்த பிறவியில ஒன்று நமஸ்காரம் பண்ணிட்டேன் இல்லையா, அதனால எனக்கு அடுத்த பிறவி தரமாட்டேன் அப்படின்னு சொல்றதுதான். அதனால போன பிறவி வரும் பிறவிகளில் உன்னை நமஸ்கரிக்காத குற்றத்தை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி நம்ம பெருசா ஒரு நமஸ்காரம் பண்றோங்க. அந்த நமஸ்காரத்தை தான் தண்டம் சமர்ப்பித்தல் அப்படின்னு சொல்றது. இப்ப பாத்தீங்களா, தண்டம் அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு பெரிய பொருள் இருக்கு அப்படின்னா, ஆக எந்த ஒரு வார்த்தையும் வந்து உபயோகம் இல்லாத வார்த்தை கிடையாது, எந்த ஒரு வார்த்தையும் கீழான வார்த்தையும் கிடையாது. அத்தனைக்கும் அற்புதமான பொருள் உண்டு. அதனுடைய தத்துவத்தை நாம் தெரிந்து கொண்டு விட்டால். மகாபெரியவா சரணம்.